ஐயா, வீடு வாங்கி நாற்பது வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா யார்கிட்டேருந்து வாங்குனீங்க? அந்த நபர்கள் பேரில் பட்டா இருக்கா, இல்லை யார் பேரில் பட்டா இருக்குங்கிறத முத பாருங்கள். உங்களுக்கு வித்த நபர்கள் பேரில் பட்டா இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் வாங்குறதுக்கு, பட்டா வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் பதிவு செய்யாத பதிவு செஞ்ச பத்திரத்தில் வாங்குனீங்களா, பதிவு செய்யாத பத்திரத்தில் வாங்குனீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஓப்பன் ஆகுது. பதிவு செய்யாத ஒரு பத்திரத்தை வாங்கியிருக்கீங்க, அந்த சொத்தின் பேரில் வந்து பட்டா வந்து மூன்றாம் நபர்கள் பேரில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு சிக்கல் தான். பட் உங்களோட சுவாதீனத்தை நீங்கள் தக்க வச்சுக்கலாமே தவிர உரிமை மூலத்தை தக்க வைக்க முடியாது. ஏன்னா சொத்து ஒருத்தர் பேரில் இருந்து நீங்கள் சொத்தை அனுபவிச்சுட்டு வரீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து பதிவு செய்யப்பட்ட ஆவணம் அல்லது வருவாய் ஆவணம் ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் அதை உங்கள் சொத்துன்னு சொல்லி நீங்கள் கிளைம் பண்ண முடியும். பட் அவர் உங்களை வெளியேற்ற ட்ரை பண்ணுறாரு அப்படின்னா நீங்கள் என்னைய சட்டத்திற்கு புறம்பாக வெளியேற்றக்கூடாதுன்னு சொல்லி உங்கள்கிட்ட இருக்கிற வீட்டு ரசீது, உங்கள்கிட்ட இருக்கிற இபி ரசீது, உங்கள் பேரில் இருக்கிற ரேஷன் கார்டு இதெல்லாம் வச்சு நீங்கள் நீதிமன்றத்தில் தற்காலிகமாக ஒரு தடை உத்தரவை வாங்கலாம். அது வந்து உங்களுக்கு நிரந்தரமாக உங்களுக்கு கை கொடுக்குமான்னு கேட்டால் நாளைக்கு அவங்க உங்களை காலி பண்ணுறதுக்கு சட்டப்படி கோர்ட்லேருந்து வர்றப்ப நீங்கள் உங்களோட என்ஜாய்மெண்ட்டை மோர் தென் டுவெல் இயர்ஸாக நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்கிறத நிரூபிக்கிற வழியிலையோ அல்லது இந்த சொத்தை நான் இன்னார்ட்டேருந்து முறையாக வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நிரூபிக்கிற வழியில தான் தற்காத்து கொள்ள முடியும். ஆனால் ஒரு விஷயம், உங்களை அவங்க சட்டத்திற்கு புறம்பா நீ வெளியே போன்னு சொல்லி உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ள முடியாது. அந்த வகையில் உங்களுக்கு சேஃப்டி இருக்குது. ஏன்னா வீட்டு ரசீது கட்டியிருப்பீங்க, வீடு கட்டி நாற்பது வருஷம் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கிறதுனால. பட்டு எக்காரணத்தை கொண்டும் ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்கள் பேரில் பட்டாவோ அல்லது உங்கள் பேரில் பதிவு செய்யப்பட்ட பத்திரங்களோ இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த சொத்துக்கு உரிமையாளர் கிடையாது. அனுபவஸ்தர் மட்டும்தான். அனுபவஸ்தர் வந்து உரிமையாளர் ஆக மாட்டார். அதனால் உரிமை மூலம் ஏற்படாது. உடனடியாக நீங்கள் உரிய ஆவணத்தை உருவாக்குறதுக்கான வழியை பாருங்கள்.